உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். சமூக வலைத்தளங்கள்ல நேற்றைய தினத்துல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி சம்பந்தமான வீடியோ கிளிப்பிங்ஸ் இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரலா போயிருக்கு. ஸோ இதை பாக்குறப்ப நமக்கு ஒரு சில கருத்துக்கள்லாம் தோணுது. அதே வேளையில விஜய் அவருடைய செயல்பாடுகளும் கூட சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக போய் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்களுடைய ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையும் கூட பயங்கரமா வைரலா போய்கிருக்கு. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக நம்மளுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நேற்றைய தினத்துல இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கின்றது. சமூக வலைத்தளங்கள்ல எங்கிட்டு பார்த்தாலுமே நேற்று அந்த நிகழ்ச்சி சம்பந்தமான வீடியோ பைட்ஸ் தான் எடுத்து போட்டு பயங்கரமா வைரல் பண்ணியிருக்காங்க. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் இந்த வீடியோ பைட்ஸ் தான் எடுத்து போட்டு பயங்கரமா வைரல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே நமக்கும் ஒரு சில கருத்துக்கள்லாம் தோணுது. ஸோ அந்த கருத்துக்களை ஒரு மூன்று வகையாக வகைப்படுத்தி இருக்கின்றேன். அதுல ஒவ்வொரு விடயமா இப்ப நாம பதிவு பண்ண போறோம், சரிங்களா? முதல் விடயம் என்னன்னு பார்த்தோம்னா, நேற்றைய தினத்துல சமூக வலைத்தளங்கள்ல ஒரு போட்டோ வந்து பயங்கரமா வைரல் ஆகுது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு குழந்தைய வந்து உச்சி முகர்றாரு. இந்த போட்டோவை பார்த்தோன்னே உள்ளபடியே நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட இருந்து தாய்மை வெளிப்பட்டது, தாய்மை வெளிப்பட்டது. இந்த போட்டோ நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்த பாசத்தை நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவ்வளவு அழகா இருந்துச்சு அந்த போட்டோ பார்த்தோன்னே. நான் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கேன், என் திட்டத்தின் மூலமாக நீ பயனடைஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த பயனடைந்த குழந்தைய பார்த்து உச்சி முகருங்கின்ற பொழுது உள்ளபடியே அவர்கிட்ட இருந்து தாய்மை வெளிப்பட்டது. அந்த போட்டோ நம்ம குறையே சொல்ல முடியாது. ஆனா எனக்கு இந்த இடத்துலதான் இன்னொரு கேள்விகளும் கூட எழும்புது. அதாவது கல்வி என்று வருகின்ற பொழுது அந்த கல்விக்கு யார் உதவி செஞ்சாலும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். நம்ம வந்து மறுக்கவே கூடாது. பாராட்டுவதற்கு கொஞ்சம் கூட நம்ம பின்வாங்கவே கூடாது. கல்வி என்று வழி வருகின்ற பொழுது அந்த கல்விக்கு ஒரு சின்ன துரும்பை எடுத்து போட்டிருந்தாலும் கூட நாம அவங்கள பாராட்டணும். ஆனா இந்த அற்ப அரசியலுக்காக சில தினங்களுக்கு முன்பாக tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் என்ன பண்ணார்னா, இதே குழந்தைகளுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை வந்து செஞ்சார். தன்னால் இயன்ற உதவிகள். ஆனால் அரசியலுக்காக விஜய் செய்த உதவிகளை எந்த அளவுக்கு இந்த இணையதள கைக்கூலிகள் கொச்சைப்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிந்தது. கொச்சைப்படுத்தினாங்க என்பதை பார்க்க முடிந்தது.
இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த குழந்தையை உச்சி முகிர் முகர்கின்ற பொழுது தாய்மை வெளிப்பட்டதே, அதே மாதிரிதான் அவரு அந்த ஃபங்க்ஷன்ல அந்த குழந்தைகள்கிட்ட தாய்மை வெளிப்படுத்தினார். இதை அண்ணன் திருமாவர்களும் கூட உறுதிப்படுத்தி இருந்தாரே. இந்த மாதிரி குழந்தை செல்வங்களுக்கு உதவி வழங்குவது என்பது போற்றுதலுக்குரிய விடயம் அப்படின்ற மாதிரி பதிவு செஞ்சிருந்தார். ஆனா இங்க இருக்கிற இணையதள கைக்கூலிகள் என்ன பண்ணாங்கன்னா, எந்த அளவுக்கு அந்த நிகழ்வை கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தினாங்க. விஜய் அவர்கள் வந்து அந்த மாணவ செல்வங்களுக்கு தோல்ல கையை போட்டு பரிசு பொருட்களை வழங்கிய அந்த காட்சி இருக்கு இல்லையா, அந்த காட்சியை இணையதளத்துல போட்டு ரொம்ப ரொம்ப கொச்சையாக எழுதினாங்க இதே இணையதள கைக்கூலிகள். குறிப்பா நம்ம அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து ரொம்ப கொச்சையா பேசினார். விஜய் அவர்களை அன்னைக்கு பேசின இதே அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இன்று நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்த்து அதே கருத்துக்களை வெளிப்படுத்துவாரா? அற்ப அரசியலாவும் தெரியலையா? அப்ப எனக்கு இந்த நிகழ்ச்சியை பாக்குறப்ப அரசியலுக்காக, அற்ப அரசியலுக்காக ஒருத்தரை எந்த அளவுக்கு கேவலமாக ஃப்ரேம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக ஃப்ரேம் பண்ணுவதன் மூலமாக நீங்க விஜய் அவர்களை மட்டும் கேவலமா ஃப்ரேமிங் பண்ணல, விஜய் அவர்கள் மூலமாக பலன் அடைந்த அடைந்து கொண்டிருக்கின்ற அந்த குழந்தை செல்வங்களையும் நீங்க வந்து தவறா ஃப்ரேமிங் பண்ணுவீங்க அப்படின்னு தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. உள்ளபடியே இந்த போக்கினை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு கருத்தை பதிவு. இரண்டாவதாக இந்த நிகழ்வுல நான் கண்ட இன்னொரு விடயத்தை நம்ம டீகோடிங் பண்ண போறோம். அதாவது ஸ்டேஜ்ல குழந்தைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க, கீழே நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப ஸ்டேஜ்ல ஒரு பொண்ணு, ஒரு பாப்பா சொல்றாங்க, இது மாதிரி நான் வந்து கணித ஆசிரியரா வந்து வரணும்னு எனக்கு ஆசை, மேக்ஸ் டீச்சரா வரணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொன்னோடனே நம்ம முதலமைச்சர் அவர்கள் கீழே உட்காந்துக்கிட்டு மைக்கில் சொல்றாரு, மேக்ஸ் டீச்சர் கீழே வாங்க, உங்களுக்கு நான் ஒரு பரிசு தர போறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே அந்த குழந்தையும் வேகமா வராங்க, ஒரு பேனாவை எடுத்து அன்பளிப்பாக வழங்குகின்றார் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இதை பார்த்தோன்னு தாங்க எனக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு நாடகம் அப்படின்றது தோணுது எனக்கு. இது கண்டிப்பா நம்ம போல நாடகம் தான். அதாவது சில தினங்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டார். அந்த அறிக்கை கூட இன்னைக்கு வைரலாகிறது சமூக வலைத்தளங்கள்ல. ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டார். அந்த அறிக்கையில அவர் தெளிவாக சொல்றாரு, கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருடங்கள்ல ஆசிரியர் தேர்வு வந்து வைக்கிறாங்க, டெட் எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அந்த டெட் எக்ஸாம்ல அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று ஆசிரியர்கள் டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி பணி நிரந்தரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு பதினைந்து வருடங்களாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாச்சும் இந்த அரசாங்கம் நம்மள பணி நிரந்தரம் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி இன்றளவும் கூட ஒவ்வொரு பள்ளிகள்லையுமே ஆசிரியர்கள் டெம்பரவரி ஸ்டாஃப்ஸா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. டெம்பரரி ஸ்டாஃப்ஸா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏறக்குறைய பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து வேக்கன்சிஸ் வந்து இருக்குது, ஆசிரியர்களுக்கான வேக்கன்சிஸ் இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து பாஸும் பண்ணியிருக்காங்க, டெட் எக்ஸாம்ல பாஸும் பண்ணியிருக்கிறாங்க. அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு நபர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்கள இன்றளவும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பணி நிரந்தரம் செய்யவில்லை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க, செய்யல அப்படின்னு சொல்லிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு ஏறக்குறைய நாலே முக்கால் வருஷம் ஆச்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து. ஆனா இன்றிலும் கூட பணி நிரந்தரம் செய்யவில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்று ரெண்டு ஆசிரியர்களும் கூட நீங்க வீடியோ பேசும்போது இதையாவது சேர்த்து பேசுங்க தோழர் அப்ப கேப்பன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு பேசுவதற்கு கூட வாய்ப்பு கிடைச்சு. அப்ப ஏறக்குறைய அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று ஆசிரியர்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி பணி நிரந்தரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நீங்க எந்த ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில மேக்ஸ் டீச்சர் கீழே வாங்க, இந்தங்க பேனா வாங்கிக்கோங்க, பரிசா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில நீங்க சொன்னீங்க? நீங்க கொடுத்த இந்த பேனா இருக்குல்ல, நீங்க கொடுத்த அந்த பேனா என்பது நாளைக்கு அந்த பாப்பா கணித ஆசிரியரா மாறிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக புகார் எழுதுவதற்கு எழுதுவதற்காக மட்டும்தான் பயன்படும். புகார் எழுதுவதற்காக நான் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் பணி நிரந்தரம் பண்ணல, அதனால எனக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மீது புகார் எழுதுவதற்காக மட்டும்தான் அந்த பேனா பயன்படும் இல்ல? சோ இந்த ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன அண்ணன் திருமாவளுடைய அறிக்கை, இந்த அறிக்கை இந்த அறிக்கை தான் சமூக வலைதளம் பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. போன மாசம் முதலமைச்சரோட சந்திச்சு நேரடியாவே இந்த அறிக்கையை கொடுத்தார், இந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சோ இந்த ஒரு செய்தியும் நம்ம இந்த தருணத்துல சொல்லிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவது, இந்த நிகழ்வுல ஒரு போட்டோ ஒண்ணு பார்த்தேங்க. அந்த போட்டோ உள்ளபடியே என்னுடைய மனசு அப்படியே உருக்கி உலுக்கி எடுத்துருச்சு. நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மாணவர்கள் அப்படியே ஸ்டேஜில் பேசுறப்ப அப்படியே கண் கலங்கி நின்ற அந்த காட்சிகளை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே உள்ள வந்து செதறி வந்து போயிருச்சு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த மாதிரி இந்த நிகழ்வை மாணவ செல்வங்கள் பேசுனதை வச்சே இந்த மாதிரி கண் கலங்குறாரு அப்படின்னா, நல்ல வேளை சில தினங்களுக்கு முன்பாக நாங்குநேரில சின்னதுரை என்று சொல்லப்படுகின்ற மாணவன் சாதி வெறியர்கள் மூலமாக வெட்டுப்பட்டான் வெட்டுப்பட்டான் பல இடங்கள்ல காயங்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமா காயங்கள். எங்க அண்ணனை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்க போன நாங்குநேரி சின்னதுரையினுடைய தங்கை, அந்த பொண்ணுக்கும் கையில அரிவாள் வெட்டு வந்தது, சரிங்களா? அப்ப நாங்குநேரி சின்னதுரை மாதிரி போன்ற மாணவர்களை இந்த ஸ்டேஜ்ல கூட்டி ஏறி பேச வச்சுன்னே வச்சுங்களேன், பாவம் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அப்படியே அழுது உருண்டு பரண்டிருப்பாரு. உண்மையாவே அழுது உருண்டு பரண்டிருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மனுஷன் போலுங்க. ஏன்னா பார்த்தே உள்ளபடி பயங்கரமா ஆச்சரியமா போச்சு. ஆனா நாங்குநேரி சின்னதுரைய இன்றளவும் கூட நேரில் போய் சந்திக்காத ஒரு நபர் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஒரு இடத்துல வந்து அட்ராசிட்டி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல டிஎஸ்பி வந்து ஸ்பாட் விசிட் போகணும், அதே மாதிரி கலெக்டர் ஸ்பாட் விசிட் போகணும். இவங்க ரெண்டு பேரும் போனாங்களா போலையான்றது தெரியல. இது நாள் வரைக்கும் தமிழ்நாடு நடைபெறுகின்ற அத்தனை சாதி வெறியாட்டங்கள் நடைபெறுகின்ற இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடங்களுக்கு இவங்க நேரடியா போய் கலாய்வுகள் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்மள கிடையாது.
இந்த நாங்குநேரி சின்னத்துறை வெட்டுப்பட்டதும் கூட அவருடைய பள்ளி சம்பந்தமான விடயம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர் போய் நேரா பார்த்திருக்க வேண்டாமா? அவருக்கு ஆதரவு தந்திருக்க வேண்டாமா? கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அவர் மட்டுமா? இப்ப சமீபத்துல கூட தேவேந்தர் ராஜ் கபடி போட்டியில நீ எப்படா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கு போன ஒரு சிறுவன், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சிறுவன், அவனை இறக்கி விட்டு அதே பள்ளி மாணவர்கள் என்ன பண்றாங்க, வெட்டுறாங்க, அருவாளை வச்சு வெட்டுறாங்க. ஒரு கை விரல் கூட துண்டமா வந்து போச்சு, துண்டமா போச்சு. அப்ப இந்த மாதிரி மாணவர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு நம்ம ஸ்டேஜ்ல ஏறி பேச வச்சுருந்தா வச்சுங்களேன், பாவங்க நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அப்படியே அழுது உருண்டு புரண்டு அப்படியே கீழே உளுந்து உருண்டு புரண்டு இருப்பாரு. அந்த மாதிரிலாம் நடைபெற்று விடக் கூடாது என்ற காரணத்துக்காக தான் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாங்குநேரி சின்னதுரை, தேவேந்திரராஜ் இவங்கெல்லாம் கூப்பிடல போலுக்க கூப்பிடல போலுக்க. இத்தனையும் நாங்குநேரி சின்னதுரையெல்லாம் வெட்டுப்பட்டிருந்த போதிலும் கூட அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்புல அதிக மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்றான் அந்த மாணவன்லாம். ஆனா அவங்க எல்லாம் கூப்பிடவே இல்லை. ஆஹ் பாவம், ஏன்னா சென்சிட்டிவான மனுஷன் இல்ல அவர். அந்த மாதிரிலாம் வந்து சின்னதுரையும் தேவேந்திரராஜும் பேசுறப்பெல்லாம் வந்து கண் கலங்கி ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அதுக்காக கூப்பிடல போலுக்க. ஸோ இந்த மாதிரி ஓவராலா இந்த நிகழ்வை நான் ஒரு மூன்று வகையா வந்து வகைப்படுத்தினேன். ஒண்ணு, கல்வி சார்ந்த விடயங்கள்ல வந்து யாராச்சும் உதவி பண்ணாங்கன்னா கொச்சைப்படுத்தாதீங்க. அது விஜயாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, கொச்சைப்படுத்தக்கூடாது இல்லைங்களா? இரண்டாவது, நான் சொன்ன மாதிரி ஆசிரியர்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க. நீங்க பேனா கொடுத்தா மட்டும் போதாது, அவங்கள பணி நிரந்தரம் பண்ணுங்க. பணி நிரந்தரம் பண்ணாதான் உள்ளபடியே கல்விக்காக நீங்க உள்ளபடியே ஏதாவது செய்யறதாக அர்த்தம். இல்லாட்டி இது எல்லாமே விளம்பரம் என்று தான் எடுத்துக்கொள்ளப்படும். அதே மாதிரி இந்த கண் கலங்கிறது, மூன்றாவதாக இந்த கண் கலங்கிறது, இந்த மாதிரி நாங்கள் பல விடயங்கள் பார்த்தாச்சுங்க, பல விடயங்கள் பார்த்தாச்சு. யாரும் யாரையும் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சேர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.